Praise the Lord. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளில் ஆண்டவர் நமக்கு கொடுத்த வார்த்தை ஏசாயா பதினாலு பதிமூணு. இந்த இடத்துல சாத்தான் தன்னை உயர்த்தின பல பகுதிகளை இதில் போட்டிருக்கு. அவன் தள்ளப்பட்டதையும் இதில் என்ன பண்ணியிருக்கு, எழுதப்பட்டிருக்கு. ஏசாயா தீர்க்கதரிசி லூசிபருடைய, அதாவது சாத்தானுடைய வீழ்ச்சிகளாய் இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கிறார், ஆவியானவர் மூலமாக இந்த இடத்துல நமக்கு எழுதி கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம இதில் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான காரியம் அந்த பதிமூணாவது வசனம், நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடப்புறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்திலே விற்றிருப்பேன் என்றும், நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும் நீ உன் இருதயத்தில் சொன்னாயே. இந்த மாதிரி லூசிபருடைய வாழ்க்கையில தேவனுக்கு ஒப்பான ஒரு பெரிய அந்த ஆசை அவனுக்குள்ள உண்டாயிற்று. அவன் அதை நினைச்ச உடனே அவன் என்ன பண்ணப்பட்டான், தள்ளப்பட்டான். ஓகே, சரி, கவனித்து பாருங்க. இந்த இடத்துல வந்திருக்கிற சாத்தானுடைய வார்த்தை நான், நான். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலையும் ஒரு பாவம் இருக்கு. அந்த பாவம் எப்படி இருக்கும் தெரியுமா? நான் என்று அடிக்கடி பேசக்கூடிய பாவம். நம்ம நினைப்போம் அப்படி பேசினா பாவம், இப்படி பேசினா பாவம். ஆனா இந்த வார்த்தையை பாருங்க, நான், நான் தாங்க இதை செஞ்சேன், நான் தான் இதை முடித்தேன். சில இடத்துல சொல்லுவாங்க, நான் ஜெபம் பண்ணி இந்த அற்புதம் நடந்துச்சு, நான் அங்கே போய் ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ண உடனே அந்த கூட்டத்தில் பயங்கரமான வல்லமை. இப்படி தன்னை மேன்மைப்படுத்துகிற நான் என்கிற வார்த்தை அடிக்கடி நம்முடைய வாழ்க்கையில காணப்படும். ஒரு மனிதர் ஒரு இடத்துல ஆலோசனை கொடுக்க போறார். ஒருத்தருக்கு ஏதோ தேவனுடைய ஆலோசனை கொடுத்து அங்கே ஜெபிக்க போறார். அங்கே போய் சாட்சி சொல்றேங்கிற பேர்ல, நான் போன வாரம் ஒரு வீட்டுக்கு போனேன், அந்த வீட்டில் இருந்தவங்க வியாதியோடு இருந்தாங்க. அந்த வியாதியை இயேசுவின் நாமத்தினால் நான் கடிந்து ஜெபம் பண்ணும் பொழுது அந்த வியாதி மாறிடுச்சு. ஏசப்பா கிருபை செஞ்சாருன்னு காண்பிக்கிற சூழ்நிலை மாறி நான் ஜெபம் பண்ணேன் அப்படின்னு. இன்னைக்கு யோசித்து பாருங்க, உங்க வாழ்க்கையில எத்தனை வாட்டி நான் நான் இதை செஞ்சேங்க, என் பிள்ளையால மட்டும்தான் அந்த காரியம் நல்லா முடிஞ்சிருக்கு. சில இடங்கள்ல சொல்லுவாங்க, நான் இவ்வளோ சீக்கிரத்துல இந்த இடத்துல வந்துட்டேன், காரை இவ்வளோ வேகமாக ஓட்டினேன், இப்படி கொண்டு வந்தேன். நல்லா கவனிங்க, இயேசுடைய கிருபையினால தான் ஒரு பிரயாணம் வாய்க்குது. நம்முடைய குடும்பத்தில் ஒரு நாளில் எல்லாரும் கடந்து போகிறோம், தேவனுடைய கிருபை. அப்போ நம்மக்கிட்ட இந்த நம்மளை அறியாம ஒரு வார்த்தை நான், நான். அப்போ இந்த வார்த்தை ஒரு கெட்ட வார்த்தை போல தோணல, ஆனா இது எப்படிப்பட்ட வார்த்தை தெரியுமா? நமக்குள்ள ஒளிந்திருக்கிற ஒரு பெருமை. பெருமைங்கிற வார்த்தை இந்த நானுக்குள்ள ஒளிந்து போயிருக்கு. அதனாலதான் நிறைய வேலைகள்ல நான் பெருமையா பேசுறேன் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன். நான் என்று சொன்னா போதும், அது பெருமை தான். நான் பெருமையா பேசுறேன்னு சொல்ல மாட்டோம். நான் என்று சொல்ற வார்த்தை தான் பெருமை. இந்த சாத்தான் எப்படி பயன்படுத்துறான் பாருங்க. ஆதியாகமத்துல மூன்றாவது அதிகாரத்துல சாத்தான் எப்படி பயன்படுத்துறான். ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம், அதுல ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஐந்தாவது வசனம், நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்று நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல் இருப்பீர்கள் என்று தேவன் அறிவார் என்பது.
அப்போ என்ன, அவன் எதுல விழுந்தானோ அதே காரியத்தை தான் ஏவாளுக்கு சொல்றான். லூசிபர் எந்த இடத்துல விழுந்தானோ அதே இடத்த அதே வீழ்ச்சி தான் யாருக்கு சொல்றான்? இந்த ஏவாளுக்கு. இதை கேட்ட அப்படியே நம்பி ஏவாள் என்ன பண்ணா? விழுந்து போனான். அப்ப கவனித்து பாருங்க, இங்கே என்ன கொண்டு வந்தான்? தேவர்களை போல. இன்னைக்கு நமக்குள்ளேயும் இந்த நான்கிற வார்த்தை வருதா? யோசித்து பாருங்க. மோசைகிட்ட அடிக்கடி சொல்லுவார், நான் நானே கர்த்தருங்கிறத என்ன பண்ணுவேன், விளங்க பண்ணுவேன். இன்னைக்கு நம்மகிட்டயும் இப்படி ஒரு பெருமை இருக்குல்ல. இன்னைக்கு அதை வேத வசனத்துல ஆண்டவர் எப்படி சொல்றாரு பாருங்க. ஆஹ் எடுத்துக்கொள்ளுங்க. உபாகமம் எட்டாவது அதிகாரம், உபாகமம் எட்டாவது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிற இந்த வார்த்தையை படிக்கிறேன் பாருங்க. உபாகமம் எட்டு பதினேழு, எட்டு பதினேழுல என்ன சொல்லப்பட்டிருக்கு? என் சாமர்த்தியமும் என் கையின் பலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதி சம்பாதித்ததென்று நீ உன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளாமல் இருக்க எச்சரிக்கையாயிரு. நீங்க உழைக்கிற வருமானம் பெருசா இருக்கலாம், நிறைய வருமானம் ஈட்டக்கூடிய நல்ல கடின உழைப்பு காணப்படலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, இதெல்லாம் என்னுடையதுன்னு என்ன பண்ணாத, சொல்லாத. நான் உனக்கு பலன் தர்றேன், அதுல நீ என்ன பண்ற, செய்யற. அப்போ அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, நீங்க எல்லாத்துலயும் எப்படிதான் இருக்கணுமா, கர்த்தருடைய கிருபை, தேவன் எனக்கு இதை தந்தாரு, இந்த மாதிரி என்ன பண்ணுங்க, சொல்லி பழகுங்க. அதனாலதான் எப்பவுமே நல்லா கவனிக்கணும், நம்முடைய வாழ்க்கையில நம்மளை சரி பண்ணி பார்க்கிற பகுதியை எப்போதும் வைத்திருக்கணும். என்கிட்ட ஏதாவது வாயின் வார்த்தையில மிஸ்டேக் வருதா? அதனாலதான் நான் என்கிற வார்த்தைக்குள்ள பெருமை ஒளிந்திருக்கிறது. இது தேவனுக்கு முன்பாக பாவங்களை என்ன பண்ணுது, உண்டு பண்ணுது. அப்போ நம்மளை ரொம்ப கவனமா என்ன பண்ணணும், கவனிக்கணும். அதனாலதான் அநேகருடைய வாழ்க்கையில இந்த மாதிரி நான் இல்லை என்னால் மட்டும்தான் இந்த மாதிரி பேசியே பல வேளைகளில் தேவ நன்மைகளை விழுந்து போகிறாங்க. இந்த வார்த்தையை கேட்கிற உங்கள் வாழ்க்கையில் நான்கிற ஒரு வார்த்தை இருக்குதா? இல்லை அடிக்கடி இது என்னால் மட்டும்தான் நடந்துச்சு, நான் கஷ்டப்பட்டு உழைச்சேன், நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சேன், இப்படி எல்லாம் சொல்கிறீங்களா? இந்த வேளையில் உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் இந்த நாளை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? ஸ்தோதரிக்கிற ஆண்டவரே, உங்கள் கரங்களில் ஆண்டவரே ஒப்பு கொடுக்கிறோம். நான் என்கிற வார்த்தை எங்கள் ஒரு ஒருவருக்குள்ளேயே மறைந்து கிடக்கிற ஒரு பெருமையாக இருக்கிறது, உமக்கு பிரியமில்லாத அந்த வார்த்தையாக இருக்கிறது. அதை எங்களுக்கு மன்னியும் ஆண்டவரே. இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பரிசுத்தம் விடுதலைக்காய் ஜெபிக்கிறோம். நான் என்று சொல்லுகிற அந்த பாவம் எங்களுக்குள்ளே வராதபடி காத்துக்கொள்ளுங்க. எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். என் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன், ஆமீன்.